அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமது சமூகத்திடம் ஒரு கேள்வி எழுகின்றது. அதாவது இந்த தாடி வளர்ப்பது என்பது வாஜிபா சுன்னத்தா, அது எந்த அளவுக்கு வளர்க்கணும், வளர்க்கணுமா வளர்க்கப்படாதா, வலிக்கலாமா வலிக்கிறது கூடுமா, இப்படி என்று சொல்லி தாடி சம்பந்தமான ஒரு சில கேள்விகள் நம்முடைய சமூகத்தில் ஏற்படுகிறது. முதலாவதாக நாம் இந்த தாடி விஷயத்தை வாஜிபா சுன்னத்தா என்று எடுத்து நோக்குவோமேயானால் நிச்சயமாக இந்த தாடி வளர்ப்பது என்பது ஒரு வாஜிபான ஒரு கட்டாயமான ஒரு விடயம். இந்த தாடியை வலிப்பது என்பது ஒரு ஹராமான, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்த ஒரு விடயம். ஹல்குல் லிஹ்யா ஹராம். இந்த விஷயத்துல நான்கு மதுஹபுடைய இமாம்களும் ஒரே கருத்தில் இருக்கின்றார்கள். இந்த வலிப்பது என்பது ஹராமான ஒரு விஷயம், இந்த தாடி வளர்ப்பது என்பது வாஜிபான கட்டாயமான ஒரு விடயம் என்பதில் உறுதியாக இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இருவேறுபட்ட கிரந்தங்கள்ல வருகிறது. எவ்வாறு என்று சொன்னால் வாஃபுல் லிஹா வர்ஹுல் லிஹா என்று சொல்லி இருவேறுபட்ட சொற்கள் பிரயோகம் அவர்த்த பயன்படுத்தப்படுகிறது. வாஃபு என்று சொன்னால் என்ன, நீளமாக விடுங்க, தொங்க விடுங்க. அதுபோன்று அர்ஹுல் லிஹா நீளமாக அப்படியே என்ன செய்யுங்க, தொங்க விடுங்க. இப்ப திரைச்சீலை மற்ற நம்மளோட கூந்தல்கள் அதை எவ்வாறு தொங்க விடுறோமோ அவ்வாறு நீங்க என்ன செய்யுங்க, உங்களோட தாடியை தொங்க விடுங்க என்று வருகிறது. இந்த ஹதீஸின் பிரகாரம் பார்ப்போமேயானால் நம்ம தாடியை தொங்க விடணும், தொங்க விடுற அளவுக்கு வளர்க்கணும் என்றுதான் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு விளங்குது. அந்த அடிப்படையில தாடி வளர்ப்பது என்பது ஒவ்வொரு முஸ்லீம் ஆண்கள் மீதும் கட்டாயமான ஒரு கடமை என்பதை நாம் நன்றாக விளங்க வேண்டும். இதுல தற்காலத்துல ஒரு சில ஒரு சில விடயங்களை கருத்து முரண்பாடாக கொண்டு வர்ற விஷயம் என்னென்று சொன்னால், கருத்து முரண்பாடாக கொண்டு வர விஷயம் என்னென்று சொன்னால், இரு சஹாபிகள், அதாவது அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் என்ன செஞ்சாங்க, தாடிய ஒரு பிடிக்கு மேல ஒரு பிடிக்கு மேல தாடி வளர்ந்தா அது என்ன செஞ்சாங்க, வெட்டினார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் வருகிறது. அதாவது அழகுபடுத்துதல், தஹ்சீன் செய்தல் என்கின்ற அடிப்படையின் பிரகாரம் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு ஹஜ்ஜின் போதும் ஒவ்வொரு உம்ராவின் போதும் என்ன செய்வாங்க, தாடியை ஒரு புடி பிடிச்சி வெட்டுவாங்க என்று சொல்லி ஒரு ஹதீஸ் வருகிறது. அந்த ஹதீஸின் பிரகாரம் ஒரு சிலர் என்ன செய்றாங்க, இந்த தாடியை வெட்டுகின்றார்கள். நாம முதலாவதாக தாடியை வளர்க்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். நாம வெட்டணுமாக இருந்தால் ஒருவேளை வெட்டணும் அழகுபடுத்தணும் என்று விரும்பினால் கூட கருத்து முரண்பாடான விஷயமாக இருந்தாலும் நாம் அதை வளர்க்கணும். எந்த அளவுக்கு? ஒரு பிடிவார அளவுக்காவது ஆக குறைஞ்சது என்ன செய்யணும், தாடியை வளர்க்கணும். ஆனால் தற்காலத்தில் அப்படியே நடக்குது. பள்ளி வாயில் நிர்வாகிகளை பாருங்க. பள்ளிவாயில் நமக்கு தெரியும், மார்க்க விடயங்களுக்காக மார்க்க விடயங்களை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு இடம். அந்த பள்ளிவாயல் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தாடி இல்லை. அதுபோன்று மார்க்கம் பேசக்கூடிய ஒரு சில மௌலவிமார்களிடத்தில் கூட ஒரு பிடிக்கு மேல தாடி இல்லை, வெட்டுகிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தாடி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வாஜிபான ஒரு கட்டாயமான ஒரு விடயம். அதுவும் நாம் வளர்க்கணுமாக இருந்தால் எந்த அளவுக்கு ஆக குறைந்தது நாம் வெட்டணுமாக இருந்தால் ஒரு பிடிக்கு மேல அந்த தாடி இருந்தாகணும். எனவே அந்த அடிப்படையில் தாடியை வளர்க்கக்கூடியவர்களாக அனைத்து முஸ்லிம் ஆண்களும் இருக்க வேண்டும்.